அசோசியேஷன் கொடுக்க போறோம். பண்ணக்காரவங்க நேரடி விற்பனைக்கு வந்துட்டாங்க. ட்ரேடர்ஸ், நாமக்கல் ட்ரேடர்ஸும் நேரடி விற்பனைக்கு வந்துட்டாங்க. இது எங்க வியாபாரிகளை, முட்டை வியாபாரிகள் ஒரு ஒன்னு ரெண்டு பேர் இல்லைங்க, பல லட்சம் பேர் இருக்கோம். பல லட்சம் பேர் இந்த தமிழகத்துல முட்டை வியாபாரத்தை பண்ணிட்டு இருக்கோம். இது ஒருத்தர் கைக்கு, அதாவது பண்ணக்காரவங்க கைக்கே போகுது. இதை தடுத்து நிப்பாட்டுறதுக்காண்டி தென் மாவட்ட அளவுல நாங்க முட்டை வியாபாரிகள் சங்கத்தை ஒருங்கிணைச்சிட்டு இருக்கோம். வாரம் திங்கக்கிழமை வியாழக்கிழமை இரு இரண்டு நாளும் அந்த வார மார்க்கெட்டை இருந்துச்சு. இது இப்ப தினசரி மார்க்கெட்டுக்கு வந்துருச்சு. தினசரி மார்க்கெட்டுன்னும் போது இது ஒரு லாட்டரி சீட்டு மாதிரி வந்துருச்சுங்க. நாங்க அதாவது எப்படின்னா தங்கம் வாங்குற மாதிரி முட்டையில இன்வெஸ்ட் பண்ற மாதிரி வந்துருச்சு. நாங்க முட்டைக்கு இன்வெஸ்ட் பண்ண வரலங்க, நாங்க முட்டை வாங்குறோம், முட்டை விற்கிறோங்க. எங்களுக்கு ஒரே மாதிரி லாபம் தான். இன்னைக்கு முட்டை அஞ்சு ரூபா வச்சிருக்காங்க, நாளைக்கு தினசரி மார்க்கெட்டுன்னு நாற்பது காசு குறைச்சிடுறாங்க. ஒரு லோடு நாற்பது காசுன்னும் போது எங்களுக்கு ஐம்பதனாயிரம் ரூபா நட்டம் படுது. இந்த நட்டத்தை நாங்க யாருக்கு யாருக்கிட்ட கேட்கறது? பண்ணக்காரங்க அவங்ககிட்ட எங்கிட்ட ரெடி பேமெண்ட் தான் வாங்குறாங்க, பணத்தை வாங்கிடுறாங்க. நாங்க அந்த ஐம்பதனாயிரம் நாங்க சம்பாதிக்கிறதுக்கு நாங்க மாச கணக்கில் உழைக்க வேண்டியதா இருக்கு. மாலை ஐந்து ஆறு மணிக்கு விலை நிர்ணயம் வருது. அது தி இப்ப ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் வருதுங்க. நான் திங்கக்கிழமை முட்டை எடுக்கிறேன், திங்கக்கிழமை சாயந்தரம் நாற்பது காசு குறைஞ்சிருது. நான் திங்கக்கிழமை காலையில முட்டை எடுத்து என் முட்டை என் வீட்டுக்கு வர்றதுக்குள்ள நாற்பது காசு குறைஞ்சிருது. நாற்பது காசுன்னும் போது லோடுக்கு நாற்பத்தெட்டாயிரம் ரூபா வந்துடுது. இந்த இழப்பீடை யார் வாங்கி தர போறா? இது இப்ப ஒரு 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 வருஷமா இந்த பிரச்சனை இருக்கு. இந்த ஒரு வருஷத்திலேயே பாதி முட்டை வியாபாரிகள் முட்டை வியாபாரத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க. இருக்கிற முட்டை வியாபாரிகளை ஒருங்கிணைச்சு எங்க வாழ்வாதாரத்தை காப்பாத்துறதுக்கு முட்டை வியாபாரிகள் சங்கம்னு உருவாக்கிட்டு இருக்கோம். முத எப்படின்னா எங்களுக்கு மட்டும் தான் முட்டை கொடுப்பாங்க. இப்ப எங்களுக்கு மட்டும் முட்டை கொடுக்கறது இல்ல, டைரக்டா விற்பனைக்கே போயிட்டாங்க. எங்களுக்கும் முட்டை கொடுக்குறாங்க, பலசர கடைக்கும் அவங்களே முட்டை கொடுத்துறாங்க, ஹோட்டலுக்கும் அவங்களே முட்டை கொடுத்துறாங்க. அப்ப நாங்க என்ன செய்யறது? நாங்க சங்க மாநாடு போடுறோம். சங்க மாநாடு போட்டதுக்கு பின்னாடி எங்க கோரிக்கையை நிறைவேற்றலைன்னா நாங்க போராட்டத்தை நோக்கி தான் போறோம், வேற வழியே இல்லை. நாமக்கல் வண்டி பண்ண வண்டி எல்லாம் நாங்க மறிச்சு நிப்பாட்ட போறோம்.
முட்டை கிடைக்காது.
கிடைக்காது. தமிழ்நாட்டின் முட்டை வியாபாரிகள் குறைஞ்சது ரெண்டு லட்சம் பேர் இருப்பாங்க குறைஞ்சது. ஆனா ரெண்டு பேர் ரெண்டு லட்சம் பேருடைய வாழ்வாதாரமும் இன்னைக்கு பாதிச்சு கிடக்கு. செல்லப்பாண்டி, தென் மாவட்ட முட்டை வியாபாரிகள் சங்கத்தின் ஒருங்கிணைப்பாளர்.